அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக டேமேஜ் ஆகி கிடந்துன்னு பார்த்தோன்னா கீற்று போட்டு தான் நம்ம பண்ண ஆரம்பித்தோம் ஆரம்ப காலகட்டத்தில். ஸோ அது பராமரிப்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீற்று வந்து ஒரு வருஷம் மேலே தாங்க மாட்டேங்குது. அது நஞ்சு போய் வீணாக போய் கீழே கொட்டி போயிடுது. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோன்னா திரும்ப சரி பண்ணாமல் போட்டோம். திரும்ப இது என்னென்ன மாற்று வழி என்ன பண்ணலாம், ரொம்பலாம் அப்படியே சீட்டு போடலாமா இல்லை தகர சீட்டு போடலாமான்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் நமக்கு தெரிஞ்சது பேனர் சீட்டு அப்படின்னு ஒரு தகவல் கிடச்சிதுங்க. பேனர் சீட்டில் போட்டால் செலவும் குறைவாகும், ஒரு 10 வருஷம் 10 to 5 வருஷம் கண்டிப்பாக உழைக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நமக்கு 10 வருஷம் உழைக்காட்டியும் பரவாயில்ல, 5 வருஷமாக உழைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போதைக்கு பேனர் சீட்டை போட்டிருக்கோம். பேனர் சீட்டு போட்டதெல்லாம் பார்த்தோன்னா நான் ஒரு 8000 பேனர் சீட்டு போட்டேன், கூலி ஒரு 2000 சேர்த்தாலும் 10,000 பேனர் சீட்டு போட்டு முடிச்சேன்னு சொல்லி சொன்னேன். அது நேரம் சில பேர் வந்து பொய்யான தகவல் கொடுக்காதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பொய்யான தகவல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே இருந்த மரங்களி எல்லாம் ஏற்கனவே செட்டு ஏற்கனவே போட்டு வச்சுருந்தேன். இந்த களி பூரா ஏற்கனவே இருந்ததுங்க. நம்ம புதுசாக போட்டது இந்த பேனர் ஷீட்டு மட்டும் தான் மேலே மாட்டி விட்டோம். பேனர் ஷீட்டு மாட்டினா நமக்கு வந்து கொட்டை இப்போ அருமையாக ஆகி போச்சுங்க. கொட்டை அருமையாக ஆனது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சரியான மழை காலங்க. ரெண்டு நாளாக மழை பண்ணையில் வந்து சரியான எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க. மழை பெய்யறதுல நம்ம மாடுகள்லாம் கட்டுறதுக்கு இடம் இல்லைங்க. ஸோ நம்ம இருக்குது இடம்லாம் இருக்குது, அந்தாண்ட சீட்டு இருக்கு பாருங்கள். அந்த சீட்டு தான் நம்ம ஆடு மாடெலாம் உள்ள கட்டுக்கோம். இளங்குட்டிகள்லாம் அப்புறம் அந்தாண்ட நிற்கிது பாருங்கள். எல்லாத்தையும் ஒரே இடத்த விடும்போது தான் பண்ணை ஈரமாயிடுது. ஸோ அதனால் நமக்கு வந்து அந்த ஒரே இடத்த கட்ட வேணாம், மாற்றி கட்டினா ஆடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம மாற்றி கட்டுறது இந்த செட்டு இப்போ பயன்படுதுங்க பாருங்கள். இது உள்ளே கோழி தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்குது, இருந்தாலும் ஆடுகளை கட்டுறதுக்கு பயன்படுதுங்க. ஆடுகள்லாம் இதுமாதிரி ஈரம் இல்லாத இடத்த அடையும் பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளேயே நம்ம ஆடுகளை அடைக்கும் போது ஆடுகள் நோய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போ மாற்றி கட்டுறதால ஆடுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதா இப்போ 2 நாளாக ஆடுகள் இங்கே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கட்டுறதால ஆடுகள் கொஞ்சம் ஃப்ரீயாக அடைஞ்சிருக்கு. ஆடுகளுக்கு நோய் வராத நம்பிக்கையில் இங்கே கட்டுக்கோம். ஆடு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா மழை காலம்லாம் இனிமேல் மழை காலத்தில் ஈரத்தில் அடையாமல் பார்த்துக்கணும் முடிஞ்ச வரைக்குமே. அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம கோழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ட்ரே வச்சுருந்தோம். அந்த தக்காளி ட்ரே வச்சு இந்த தக்காளி ட்ரேயில் வந்து வரிசையாக கட்டி தொங்க விட்ருவோம். கட்டி தொங்க விட்டுல அதுக்குள்ளே போய் ஆட்டோமேட்டிக்காக ஏறி முட்டையிட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக அடை காக்க ஆரம்பிச்சிருங்க. இது வந்து திரும்ப பழையபடி நம்ம பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க. சொல்ல போனாக்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் கோழி அடையில் இருக்குது. இந்த ட்ரேயில் வந்து கோழி முட்டையிட்டு போயிடுச்சு. முட்டை திரும்ப ரெகுலராக ஒரு இடத்துல வந்து கரெக்டாக ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு ஒரு கோழி முட்டை இடுதுன்னா ரெகுலராக அதிலே விட ஆரம்பிச்சிடும். பாக்கி 3 ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு எல்லாம் சுற்றி வச்சுருன்னு பார்த்தோன்னா நம்ம முட்டையெல்லாம் அந்தாண்ட கொட்டாயில் விட்டுக்கிட்டு இருந்ததுங்க. சரி, திடீர்னு ஒரு இடத்த அடையில் படுக்க போனால் அடை படுக்காதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சாக்கை போத்தி விட்டு உள்ளுக்குள்ளே கோழி வச்சு அடையில் உட்கார வச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கோழி அடையில் இருக்குது பாருங்கள். சாக்கை மூடி வச்சுருக்குறோம். ஏன்னா மூடி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா கோழி ஒரே திடீர்னு புதுசாக ஒரு இடத்த உட்காரும்போது எந்திரிச்சு ஓடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து கோழிகளை வெளியே விடாமல் அடைச்சி வச்சுருக்கோம்.
அதனால் இப்போ அந்த கோழி வழக்கமாக நமக்கு அடை காக்கிறது பிரச்சனை, அந்த கோழி முட்டையிடுற பிரச்சனை ஓரளவுக்கு நமக்கு தீர்ந்துருச்சு. இன்னும் ஒரு சில பிரச்சனை இருக்கலாம், சரி பண்ணிடுவோம். இதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செட்டை சரி பண்ணது தாங்க. இந்த செட்டு வந்து பேனல் ஷீட்டால் நம்ம போட்டோன்னு சொல்லி சொன்னேன். அந்த பேனல் ஷீட்டால் போட்டதுக்காக நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு ஆடுகளுக்கும் ஆடுகளை மாற்றி கட்டலாம், கோழிகளுக்கு வந்து முட்டையிடுற பிரச்சனை தீர்ந்து போச்சு. கோழிகள் அது பாட்டு ஃப்ரீயாக முட்டையிடுறதா இருக்கட்டும், அடை காக்கிறதா இருக்கட்டும், அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு. அண்ட் then இன்னொரு நம்ம நேயர்களுக்கு சொன்னாங்க, இந்த ஷெட்டு வந்து கூலிங்காக இருக்குன்னு சொன்னாங்க. நான் வெயில் காலத்துல வந்து போட்டிருந்த இடத்த போய் பார்த்தேங்க, ஓரளவுக்கு கூலிங் தாங்க. நம்ம தகர சீட்டு, இரும்பு சீட்டு போடுறதுக்கு, ஆஸ்பெட்டா சீட்டு போடுறதுக்கு இந்த சீட்டு பரவாயில்லன்னு தான் சொல்லாங்க. இந்த கருத்தும் இந்த வீடியோ மூலமாக தெளிவாக பதிவு பண்ணுறேன். நம்ம இந்த பேனல் சீட்டு போட்டால் நமக்கு ஓரளவுக்கு நன்மைகள், நிறைய நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் சொல்லுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ பதிவில் சொல்லி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.